உன்னை பார்த்த பிறகுதான்.
சார் அன்றைக்கி ஃபைல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எதாவது சைன் வாங்கணுமா, எல்லாம் வாங்கிடணும். நாளைக்கு ஆதிக்கும் ராஜிக்கு என்கேஜ்மெண்ட். ஸோ சார் கண்டிப்பாக பிஸியாக இருப்பார். நாம் அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஓகே. என்ன வேணும்?
ஏய், எங்கால வெளியே போறேன்னா சொல்லிட்டு போற பழக்கமே உனக்கு இல்லையா? யாரை கேட்டு நேத்து மதியம் கிளம்புன? யார்கிட்ட சொல்லிட்டு போன? உன் இஷ்டத்துக்கு வர போற, என்ன நினைச்சிட்டு இருக்க?
நான் சொல்லிட்டு போகணுமா? நீங்கள் யார் சார் எனக்கு? நான் எதுக்கு உங்ககிட்ட சொல்லிட்டு போகணும்? அப்படி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயி தான் நீங்கள். அப்படி என்ன கேள்வி கேட்கணும்னா இங்கே இருக்க எம்டி தான் கேட்கணும். ஆதி வந்து கேட்பாரு, அவர்கிட்ட நான் பதில் சொல்லிக்கிறேன். உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க. கொடுக்குற வேலையை ஒழுங்காக செய்யறதில்ல, ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வேற. போனால் போதும் கம்பெனியில் வச்சுருந்தா ஓவராக தான் பேசுகிறீங்க. முதல்ல என்னை அதிகாரம் பண்ணுற வேலையை விடுங்க. கவி, கவி, என்னாச்சு? ராஜி, அது
அது மேடம், அது ஒண்ணும் இல்லை மேடம், சில டவுட்ஸ் கேட்டுட்டு இருந்தேன். மேம் ஒர்க் இருக்கு, அப்புறமேல் வாங்க சொல்லித்தரேன்னு சொன்னாங்க.
ஆமாம், நீங்கள் யார் டீம்?
நான் பூவிலி டீம்.
அப்போ பூவிலிட்ட கேட்க வேண்டியதானே? உங்கள் டவுட் எல்லாம் இனிமேல் பூவிலிட்ட மட்டும் கிளியர் பண்ணுங்க. ஆஃபீஸ் ரூம்குள்ளே தேவையில்லாமல் யாரும் வரக்கூடாது. Get out.
Sorry ma'am, Poovili ma'am கிட்ட கேட்டா கவி மேம் கேட்க சொன்னாங்க, அதான் வந்தேன்.
ம் சரி போங்க.
ம் ஓகே மேம்.
கவி, ஏதாவது பிரச்சனையா? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராஜி. அப்புறம் ஏன் உன் முகம் ஒரு மாதிரி இருக்கு, என்னாச்சு? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி சொல்ல, நீ ஏதோ சொல்ல வந்த? ஆமாம் கவி, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்தேன். ஆதி மாமா எனக்கு கிஃப்ட் பண்ணாரு தெரியுமா? சம்பா, நல்ல வேலை பேச்ச மாத்தியாச்சு. என்னது கிஃப்டா? ஆதியா? ம் ஆமாம். அதுவும் என்ன தெரியுமா, நான் கூட உங்ககிட்ட ஒரு சாரி பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்ல, அந்த சாரியை எனக்கு சர்ப்ரைஸாக எடுத்து கொடுத்தாரு. எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்தது தெரியுமா? <laughs> நான் இதை ஆதி மாமாட்டிருந்து எதிர்பார்க்கவே இல்லை. இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ராஜி, நீ சந்தோஷமா இருந்தா எனக்கு சந்தோஷம்தான். சரி, நாளைக்கு என்கேஜ்மெண்ட், இன்னைக்கு எதுக்கு ஆஃபீஸ் வந்த? ஆ அது முக்கியமான ஃபைலில் சைன் பண்ண வேண்டியிருக்குன்னு ஆதி மாமா சொல்லிட்டு இருந்தாரு. அதான் வீட்டில் என்ன பண்ணுறது, இன்னைக்கு பார்லர் வேற போகணும். அகிய கூப்பிட்டேன், பசங்களெல்லாம் மேய்க்கவே சரியா இருக்குன்னு சொல்லிட்டா. அதான் நீ வரியா என் கூட? ஐயோ நானா? இல்லை ராஜி, எனக்கு பெருசாக பார்லர் போயெல்லாம் பழக்கம் இல்லை, நல்லா அதிகமாக போனதும் இல்லை. அட அதனால என்ன, வா இன்னைக்கு உன் ஹேர் ஸ்டைலில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலான்னு நானும் நினைக்கிறேன். நீ என்ன எங்கள் மாமாவோட பர்சனல் செக்ரட்டரி மாதிரியா இருக்க, நீ முதல்ல வா என் கூட. ஐயோ, என்னோட ஹேர் ஸ்டைலில் மட்டும் கை வைக்காத சாமி, நான்ல வரல.
என்ன நடக்குதுங்க?
ஆதி மாமா நீங்களே சொல்லுங்க, கவியை பார்லர் கூப்பிட வர மாட்டேங்கிறா.
கவி இப்படி பார்க்கவே அழகா தானே இருக்கா. வேண்டாம் விடு, அவளுக்கு விருப்பம் இல்லைன்னா அவளை ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். நீ போயிட்டு வா ராஜி.
என்ன மாமா நீங்க, அதெல்லாம் முடியாது. கவி, நீ கண்டிப்பா என் கூட வந்தே ஆகணும், வா போலாம். Raji, no excuse Kavi, please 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 வாயே என் கூட.
அவி, லஞ்ச் முடிச்சுட்டு கிளம்பலாம். அப்போ தான் ஈவினிங்குள்ளே முடிச்சுட்டு வீட்டுக்கு வரக்கு கரெக்டாக இருக்கும். ம் சரிங்க மேடம். ஆதி, நான் தான் ஈவினிங் எல்லா ஃபைலும் கொண்டு வந்து தரேன்னு சொன்னேன்ல, இப்போ எதுக்கு நீ இங்கே ஆஃபீஸ் வந்த?
ஆக்சுவலி கவி, நான் உன்னை பார்க்கலான்னு தான் வந்தேன்.
என்ன பார்க்கவா? ஏன்?
நேற்று நீ ஒரு ஐடியா கொடுத்தல்ல, அவளுக்கு அந்த சாரியை கிஃப்ட் பண்ண சொல்லி.
ஆ ஆமாம்.
அந்த கிஃப்டை பார்த்தோன்னே அவளுக்கு அவ்வளோ சந்தோஷம். என்னால் அது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு கூட தெரில கவி. நான் இதுக்கு முன்னாடி இவ்வளோ சந்தோஷத்தை நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ சந்தோஷப்பட்டா ராஜி. உன்னால தான் எனக்கு இவ்வளோ சந்தோஷம் கிடைச்சிது. அதான் உன்னை நேரில் பார்த்து thanks சொல்லணுன்னே வந்தேன்.
ஆ சரிங்க சார்.
சரி, உனக்கும் கவினுக்கும் என்ன பிரச்சனை?
எனக்கும் கவினுக்கா? எனக்கு கவினுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையே. ஏன் ஆதி?
இல்லை இல்லை, ஏதோ தோணுச்சு அதான் கேட்டேன். ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட சொல்லு. நீ பாட்டுக்கு சமாளிச்சுக்கலான்னு இருந்துராத கவி.
ஆ சரி ஆதி.
என்னது, நான் கேட்ட உடனே அவன் மூஞ்சி அப்படியே மாறுது. ஒருவேளை உண்மையிலேயே பிரச்சனை இருக்குதோ?
சப்பா, இப்போதாங்க ஒரு கடையில் வந்து உட்காந்துருக்கேன். உங்களே காலையிலேருந்து கீழேயும் கூட்டு வர முடியல, வேலை சரியாக இருந்ததுங்க. ஏங்க, நம்ம அப்படியே வாக்கிங் இது போயிட்டு வரலாமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். காலையில இருந்து எவ்வளோ வேலை தான் நீயே செஞ்சுட்டு இருப்ப. பரவாயில்ல விடு. ஆதி வந்தானா அவன் கூட்டிட்டு போவான்.
ஆதி எங்கே போயிருக்கான்? ஆதியும் காணோம், இந்த ராஜி பொண்ணையும் காணோம்.
அட, அவங்க ரெண்டு பேரும் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனாங்க, ஆஃபீஸ் போயிருக்காங்க.
அது சரி, நாளைக்கு என்கேஜ்மெண்ட்டை வச்சுக்கிட்டு அங்கே இங்கேயும் போனால் நல்லாவா இருக்கு? சாயந்தரம் கோயிலுக்கு கிளம்பணும்ல. இந்த பையன்கிட்ட எவ்வளோ தடவை சொன்னாலும் புத்தி வர மாட்டேங்குது. அப்படியே உங்களை உரிச்சு வச்சிருக்கான். நீங்கள் எத்தனை வருஷமா எப்படி கிடந்தீங்களோ இப்போ அப்படியே ஆதி கிடக்குறான்.
அட, வேலையும் முக்கியம் இல்ல, விடு, பார்த்துட்டு வரட்டும்.
ம் அது சரி, அவனை அப்படியே விட்டா ஒன்றும் வேலைக்காகாது. இருங்க. என்ன இவன் இப்படியெல்லாம் ஃபோன் எடுக்காம இருக்கவே மாட்டான். என்ன பண்ணிட்டு இருக்கான்? ஸோ
நான் ஒரு 2 நாளைக்கு ஆஃபீஸ்க்கு வர மாட்டேன். எனக்கு நாளைக்கு என்கேஜ்மெண்ட், எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். Congratulations sir.
congratulation sir.
Thank you, thank you so much. அதுக்காக நீங்கள்லாம் ஜாலியாக இருக்கிறது, என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறது அதெல்லாம் ஒரு பக்கம் எப்பவும் போல இருந்தாலும் நீங்கள் உங்கள் ஒர்க்கை ப்ராப்பராக முடிச்சிடணும். இதுக்கெல்லாம் பூவிலி தான் பொறுப்பு. என்ன பூவிலி, ஓகே தானே?
Ah ah okay sir.
மற்ற டீட்டெயில் எதுவாக இருந்தாலும் நீங்கள் மலரை காண்டாக்ட் பண்ணலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். கவியை டைரெக்டாக காண்டாக்ட் பண்ண வேண்டியது பூவிலியும் மலரும் மட்டும்தான். மற்றபடி கவியை போய் யாரும் மீட் பண்ணவும் கூடாது, அவங்க ஒர்க்கை டிஸ்டர்ப் பண்ணவும் கூடாது. புரியுதா?
ஓ, இந்த மறைமுக தாக்குதல் எனக்காகத்தானா? நான் கவியை டிஸ்டர்ப் பண்றேன்னு கவி உங்ககிட்ட சொன்னாலா? அதான் 2 நாள் வர மாட்டீங்கல்ல. உங்க ஃப்ரெண்டை காப்பாத்த என்ன பண்றீங்கன்னு பாக்குறேன். நான் இந்த கம்பெனிக்கு வந்ததே அவளுக்காக தானே. அவ்வளோ சீக்கிரம் அவளை விட்டுருவேனா நானு?
சரி, நீங்கெல்லாம் போய் ஒர்க்கை பாருங்க.
கவி, ஒரு நிமிஷம். ஆ கவி, எங்கள் என்கேஜ்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக வந்துடணும். நானா? <laughs> ஆமாம், நீதான். ஐயோ, நான் எப்படி வர முடியும்? அதுவும் நான் எப்படி லீவு போடுறது?
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், எங்கள் அப்பா அவரோட ஃப்ரெண்டை முன்னாடி இன்வைட் பண்ணிட்டாரு. அவர் ஃபேமிலியோட வந்துருவாரு. ஆனால் என் ஃப்ரெண்டை நான் தான் இன்வைட் பண்ணோம். என்ன சரிதானே?
<laughs> ஆ சரிதான் ஆதி. ஆனால் நான் எப்படி ஆதி? அதான் அம்மா அப்பாலாம் வருவாங்கல்ல. ஆ, அவங்கெல்லாம் வந்தால் சரியா? நீயும் கண்டிப்பாக வரணும்.
ஐயோ, அம்மா என்ன இத்தனை தடவை கால் பண்ணியிருக்காங்க. ஆ அம்மா சொல்லுங்கம்மா.
ஆதி, எங்கப்பா இருக்க நீ?
அம்மா நான் ஆஃபீஸில் தான் இருக்கேன்.
அதானே, நாளைக்கு என்கேஜ்மெண்ட்டை வச்சுட்டு இன்னைக்கு ஆஃபீஸ் போயிட்டியா? நான் தான் முன்னாடியே சொன்னல, 2 நாளைக்கு லீவு போடுறேன். நீ தானே கடைசி ஒரு நாள் மட்டும் லீவு போட்டுக்கிறேன்னு சொன்ன. இப்போ ஆஃபீஸில் போய் உட்காந்துருந்தா என்ன அர்த்தம்?
இல்லைம்மா, ராஜி தான் பார்லர் போகணும்னு சொன்னா. சரி, முக்கியமான ஃபைல்ஸ் எல்லாம் இருக்குது, அப்பாட்ட சைன் வாங்கணும், அதெல்லாம் எடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடலான்னு பார்த்தோம். நாங்கள் பார்லர் போயிட்டு அப்படியே வந்துடுறோம்மா.
சரி சரி, சீக்கிரம் வாங்க. சாயந்தரம் பஸ் வரும். எல்லாம் அப்புறம் கோவிலுக்கு கிளம்பணும்ல, திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும்.
ஆ சரிங்கம்மா, வந்துடுறோம்.
ம் சரிப்பா. என்னதான் பசங்களும். என்னாச்சு மாமா?
ம் செம்ம திட்டு, அம்மா நல்லா திட்டுறாங்க. சரி நம்ம கிளம்பலாமா? பார்லர் போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம்.
ஆ சரி மாமா. போலாமா? ம்
சார், நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. Thank you, thank you so much sir. அட என்ன கார்த்திக் சார், நம்ம எல்லாம் சேர்ந்து ஆசைப்பட்டோம், ஆனால் பொறுப்பேற்றுக்கிட்டீங்க பாருங்க. உண்மையிலேயே you are great. <laughs> அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நம்ம பசங்க வெளியில் போனால் தானே நிறைய நாலேஜ் கிடைக்கும். ஆக்சுவலி எனக்கு அந்த சான்ஸ் அதிகமாக கிடைக்கல. ஆ என் பசங்களுக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சார்.
என்ன ராமு?
சார், கார்த்திக் சாருக்கு அவங்க ரிலேஷன் யாரோ சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்க.
எனக்கா? எனக்கு யார் சாப்பாடு கொண்டாந்துருக்கா? மாமா? என்னது மாமாவா? என்ன சொல்றீங்க? இவரு பவி அவங்க அப்பா தானே? ஆ வசமா மாட்டிக்கிட்டோமே. ம் ஆமா சார். அப்ப பவி உங்களுக்கு ரிலேஷனா? ம் ஆமா சார். என்ன கார்த்திக் சார், ஏன் இதை முதல்ல என்கிட்ட சொல்லல? ஆக்சுவலி அப்ப நீங்க என்ன ஃப்ரெண்டா பார்க்கலன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்டா இருந்தா முன்னாடியே சொல்லியிருப்பீங்க தானே? ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். இங்கே வந்த உடனே எனக்கு கிடைச்ச மொதல் ஃப்ரெண்டு நீங்கள் தான். சொல்லப்போனால் எனக்கு பவி என் மாமா பொண்ணுன்னு எனக்கு தெரியாது. என்ன சொல்றீங்க? அது ஒரு பெரிய கதை சார், அதை நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். மாமா வாங்க. என்ன மாப்பிள்ள இருந்து சாப்பிட்டு போங்கன்னு சொன்னா சாப்பிடாம உடனே கிளம்பி வந்துட்டீங்க? இல்ல மாமா, அருணுக்கு வேற டைம் ஆயிடுச்சு. எனக்கும் காலேஜ்ல கொஞ்சம் வேலை இருந்ததா, அதான் கிளம்பி வந்துட்டோம். சரி, வெளியில எல்லாம் ஒன்றும் சாப்பிட வேண்டாம். இனிமேல் நான் பவிட்ட கொடுத்து விட்டுறேன். இந்தாங்க.
ஐயோ மாமா, எதுக்கு உங்களுக்கு சிரமம்? பரவாயில்ல மாமா. இதுல என்னப்பா சிரமம் இருக்கு? சார் சார் உங்களுக்கு சேர்த்து தான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், நீங்களும் சாப்பிடுங்க. மாமா எதுக்கு மாமா உங்களுக்கு சிரமம்? இதுல என்னப்பா சிரமம் இருக்கு? நம்ம வீட்டு பையன் இப்படி வெளியில சாப்பிட்றது நல்லாவா இருக்கு? அது சரி. சரிப்பா, நான் கிளம்புறேன். சரிங்க மாமா. கார்த்திக் சார், இங்க என்ன நடக்குது? சார் நீங்க நினைக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை சார். ஆ சரி சரி சார், எனக்கு பார்த்தாலே தெரியுது அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு.
கவி, இன்னைக்கு வா, நம்ம அப்படியே எல்லாம் சேர பஸ்ஸில் போயிடலாம். உங்கள் அம்மாவும் அப்பாவும் வேணா காலையில் சீக்கிரம் வந்துட்டு போகிறாங்க. <laughs> இல்லை ராஜி, அம்மாவும் அப்பாவும் நான் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. நான் அவங்களோட காலையில் சீக்கிரம் வந்துடுறேன். அதெல்லாம் முடியாது. இப்போ சிம்பிளாக பண்ணுறதுனால நான் என் ஃப்ரெண்ட்ஸ் பெருசாக யாரையும் கூப்பிடவே இல்லை. நீ ஒருத்தியாவது வாயேன். நைட்டு என் கூட வந்திருந்தேன்னா எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்ல. அது சரி மேடம், தெரியாத ஆளை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி சீன் போடுறீங்க. உங்கள் அத்தை பையன் தானே? உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டா? என்ன? ஆக்சுவலி தெரியாதவங்கள கல்யாணம் பண்ணால் கூட பிரச்சனை கிடையாது, அவங்கள பற்றி புதுசாக தெரிஞ்சுக்கலாம். ஆனால் தெரிஞ்சவங்கள கல்யாணம் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்.
என்ன என்னை பற்றி தான் ஏதோ டாபிக் ஓட மாட்டிருக்கு.
கண்டுபிடிச்சிட்டாராட்டிருக்கே. ஏன் ஆதி, உன்னை பற்றி பேசுறதுக்கு ஏதாவது இருக்கா என்ன?
சேச்சே, என்னை பற்றி பேச என்ன இருக்கு? என்னை பற்றி பேசுறதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லையே. ஏன்னா என்ன மாதிரி ஒரு தங்கமான பையன் இவ்வளோ ஹேண்ட்ஸமா லுக்கா யாரு கிடைப்பா சொல்லு?
பாத்தியா குசும்ப, இருந்தாலும் உங்க மாமனுக்கு இவ்வளோ ஆகாது. சொல்லுவே. அப்பா சாமி, உன் ஃப்ரெண்டு தானே, நீயே சொல்லிக்கோ. இந்த வம்புக்கு நான் வரல.
கவி, நீ என்ன வேணா சொல்லு, ஆனா ராஜி என்கிட்ட எதுவும் கேட்க மாட்டா.
ஏன் ஆதி மிரட்டி வச்சிருக்கியா? இங்க பாரு ராஜி, ஆதி சொல்ற மாதிரி அமைதியா இருக்காத. கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாத்தையும் கேள்வி கேளு, அப்பதான் உன்னை பார்த்தா கொஞ்சம் ஆதிக்கு பயம் இருக்கும்.
ஐயோ சாமி. கவி, இப்போ வரைக்கும் நல்லா போயிட்டு இருக்கு ஸ்மூத்தா. இனிமே எந்த பிரச்சனையும் வராம இருக்கிறது உன் கையில தான் சாமி இருக்கு.
கவி, என்ன ராஜி, நீயும் ஆதி மாமாவும் எப்படி இவ்வளோ ஜாலியாக இருக்கீங்க? தெரியலையே. தெரியல. முதல்ல எனக்கும் ஆதிக்கும் சண்டை வரும், தொட்டதுக்கெல்லாம் ரெண்டு பேரும் சண்டை போடுவோம். ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ சண்டை போட்டோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்.
உண்மைதான் ராஜி. சரி, பார்லர் வந்துருச்சு, நீங்க ரெண்டு பேரும் போங்க உள்ள, நான் காரை கொண்டே பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரி மாமா. எங்கே ஒருத்தரையும் காணோம்? இங்கே தானே வரதா சொன்னாங்க. ஒருவேளை நமக்கு வந்த இன்ஃபர்மேஷன் தப்போ?
சேச்சே, வாய்ப்பே இல்லை. நமக்கு வந்த இன்ஃபர்மேஷன் எப்படி தப்பாகும்? ஒருவேளை அவங்க வர கொஞ்சம் லேட் ஆகுமோ? நாளைக்கு என்கேஜ்மெண்ட்டை வச்சுட்டு இன்னைக்கு தானே வந்தாகணும். சரி, இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். கவி, நீ இங்கேயே வெயிட் பண்ணு, நான் உள்ளே போய் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு வரேன். ராஜி, நான் இங்கிருந்து என்ன பண்ணுறேன்? நானும் உன் கூட வரேன். இல்லை கவி, நீ இங்கேயே வெயிட் பண்ணு. ஆதி மாமா வந்தால் காணான்னு பார்ப்பார்ல. ஓஹோ மேடம், உங்கள் மாமாக்காக தான் என்னை விட்டுட்டு போறீங்க. இல்லாட்டி குழந்தைய தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்படியா? அட போ கவி, சும்மா கிண்டல் பண்ணிட்டு. அவர் வந்தால் தனியாக இருப்பார்ல, அதான் சும்மா உன்னை பேச்சு துணைக்கு விட்டுட்டு போகிறேன். அது சரி, நான் உனக்கு துணையாக கூட்டிகிட்டு வருவேன்னு பார்த்தா உங்கள் மாமாக்கு கம்பெனி கொடுக்க தானே கூட்டிகிட்டு வந்தியா? ம். ஐயோ, அப்படியெல்லாம் இல்லை. சரி நீயும் வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம். <laughs> ஹே பரவாயில்ல, நான் சும்மா தான் சொன்னேன். நான் இங்கேயே வெயிட் பண்ணுறேன், நீ போய் கேட்டுட்டு வா. ஆ சரி கவி. ஹாய் கவி. ஹாய். என்ன ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ம், உங்களை மறக்க முடியுமா? மறக்க முடியாத காரியத்தை நீங்கள் பண்ணீங்க. <laughs> பரவாயில்லையே, என்னை ஒரு தடவை பார்த்தா யாராலையும் மறக்க முடியாதுன்னு எங்கள் அப்பா சொல்லுவார். ஆனால் எங்கள் அப்பா சொன்னது கரெக்டு தான் இல்லை? ஆ, உங்கள் அப்பா கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. அவங்க செய்கிற செயலை பொறுத்து தான் அவங்கள மறக்கிறதாவும் மன்னிக்கிறதாவும் தெரியும். அப்பா ரொம்ப சூடாக இருக்கா போலையே. சரி, நான் டக்குன்னு மேட்ருக்கு வரேன். எனக்கு என்ன விஷயம் வேணும்னா, ஆதிட்டு இருக்க டீட்டெயில்ஸ் எல்லாம் எனக்கு வேணும். உனக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அதெல்லாம் நான் கொடுக்குறேன். அப்படியா? எவ்வளோ கொடுப்ப? நீ வாங்குற சம்பளத்தில் டபுள் மடங்கு தரேன். என்ன? அது சரி, இவ்வளோ பணம் கொடுத்து ஆதிட்ட இருக்க டாக்குமெண்ட் ஃபைல் எல்லாம் வாங்கி உனக்கு என்ன பிரயோஜனம்? அது எதுக்கு உனக்கு? உனக்கு வேணுங்கிற பணத்தை கொடுக்குறேன். எனக்கு ஆதியோட ப்ராஜெக்ட் ஃபைல் அத்தனையும் எனக்கு கொடுத்துரு. ஜஸ்ட் அமௌண்ட் மட்டும் சொன்னேன்னா கூட போதும். பெருசாக நான் உங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்க போகிறேன்? அது மட்டும் இல்லை, ஆதிட்ட இருந்து இந்த டீட்டெயில்ஸ் எடுக்கிறதுல உனக்கு ரொம்ப ஈஸி. அவனோட ரொம்ப க்ளோஸாக இருக்க. நான் கேள்விப்பட்டேன் அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்டாமே நீ. <laughs> அட பரவாயில்லையே, இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்க. இவ்வளோ கேள்விப்பட்ட நீ அவன் ஃப்ரெண்டு நான் அவனுக்கு துரோகம் பண்ணுவேன்னு எதிர்பார்த்தியா? ஏய், அப்புறம் எதுக்கு இவ்வளோ நேரம் எங்கிட்ட கேட்டுட்டு இருந்த? அட அதுவா, அது எதுக்குன்னா இன்னும் உன்னோட ஆளுக எங்கள் ஆஃபீஸில் இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கதான். கவி, நீ என்னை ரொம்ப சோதிக்கிற. ஆதி, இவன் எப்போ வந்தான்? கவி, நான் கிளம்புறேன். என்ன இவன் எதுவும் பேச மாட்டேங்கிறான்? மறுபடியும் இவளால எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை வந்துடும் போலயே.
ராதா, சத்தமாவே சொல்லிட்டு போ, கிளம்புறேன்னு.
கவி, எல்லாம் ஆதி கண்டுபிடிச்சிட்டான் போல. இப்போ என்ன பண்றது? ஏய், எதுக்கு இப்போ நீ இப்படி பேசுற?
பார்த்து கவி.
அவ பார்த்துதான் இருப்பா. நீ முதல்ல இடத்த காலி பண்ணு.
ஆதி, நாளைக்கு உனக்கு என்கேஜ்மெண்ட் இல்லை? கங்க்ராட்ஸ். இப்போதான் உன் ஃபியான்சி போனாங்க, நான் பார்த்தேன்.
Thanks. பார்த்தல்ல, ரொம்ப சந்தோஷம். இடத்த காலி பண்றியா?
என்ன ஆதி, நீ எவ்வளோ நாள் கழிச்சு பார்க்குறோம். என்னதான் இருந்தாலும் நீ என்னை ஒரு பேச்சுக்காக இன்வைட் பண்ணும்ல. சரி விடு, நீ கோவமா இருக்க, நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுகிறேன். ஆதி.
என்ன?
என்னடா எதுவும் பேசாமையே போற? அப்ப அவ சொன்னதெல்லாம் நீ நம்புறியா?
ஏ லூசு, அவ சொன்னதெல்லாம் நான் நம்பல. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நீங்க பேச ஆரம்பிச்ச அந்த டைம்லயே நான் வந்துட்டேன். அது மட்டும் இல்லை, அன்னைக்கே நான் உங்ககிட்ட கோவப்பட்டது தேவையில்லாத விஷயம். இதுக்கு நான் உன் மேலே கோவப்பட்டேனே எனக்கு தெரியல. திரும்பவும் நான் அந்த தப்பை செய்ய மாட்டேன்.
சபா, ஒரு நிமிஷத்துல நான் பயந்தே போயிட்டேன்டா. இதுக்குடா இப்படி உருன்னு சுத்திட்டு இருக்க?
சரி, ராஜி எங்க?
அவ அப்பவே பார்லருக்குள்ள போயிட்டா. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுன்னு தெரியல. என்னை வேற அப்படியே கூப்பிட்றாடா. நான் போயிட்டு நாளைக்கு காலையில் அப்பா அம்மா கூட வரேன். அவட்ட சொல்லிடு.
என்ன இன்னும் இந்த பஸ்ஸை காணோம்? ஷோ, பேசாம கால் பண்ணி பார்ப்போமா? ஆ, நல்ல வேலை வந்துருச்சு. மா, பஸ் வந்துருச்சு.